மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். போன பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த பதிவுக்காக தான் நான் வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நம்ம போடுவோம். நமக்கு வந்து அன்னன்னைக்கு பெரியவா எதை காட்டுறாங்களோ, நம்ம என்ன படிக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து பதிவில் போடுறோம். நீங்கள் எது வேணும், எதை பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம மகா பெரியவா சொன்னது மட்டும் இல்லாமல் வேறு யாரெல்லாம் அதை பற்றி சொல்லியிருக்காங்களோ அதெல்லாமும் நம்ம பதிவில் போடுவோம். சரிங்களா? இன்னைக்கு எல்லாருக்குமே தேவையானதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே ஒரு செயல் செய்ய போகிறோம் அப்படின்னா சட்டுன்னு முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம வந்து அதிர்ஷ்டம்னு நினச்சிக்கலாம். நம்ம எவ்வளோ முயற்சி செய்கிறோம், நடக்க மாட்டேங்குது, நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும். இந்த தடைகளை நம்ம வந்து படிகளாக மாற்றுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு நாள் பெரியவா மடத்தில் ஆசி வழங்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கூட்டமோ கூட்டம். அன்னைக்கு பொறுமையாக எல்லாரையும் பார்த்து பெரியவா எல்லாருக்கும் தேவையானதை சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க. வாசப்படியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு படகு மாதிரி ஒரு கார், அப்போல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுலேருந்து ஒருத்தர் இறங்கி வர்றார். பார்த்தா அவர் வந்து ரொம்ப பெரிய புகழ்பெற்ற அரசியல்வாதி வராரு. வந்து லைனில் நிற்கிறாரு. அப்புறம் பெரியவா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நிறைய அலுவல் வேலைகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் தூரம் போன கொஞ்சம் மக்களை பார்த்ததுக்கப்புறம் கூப்பிடுறார். அவங்கள கூப்பிடுறார். கூப்பிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே, பெரியவா நான் மக்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறேன், எவ்வளோ முயற்சிகள் எடுக்கிறேன், நான் பண்ணும்போதெல்லாம் யாராவது தடைகள் கொண்டு வந்துடுறாங்க, என்னை சுற்றி வந்து தடைகள் நிறைய இருக்குது, இதை செய்யக்கூடாது, அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தடைகள் வந்துடுது, என்னால் மக்களுக்கு செய்ய முடியல பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணீர் மல்க சொல்கிறார். அவரால் வந்து நான் மக்களுக்கு செய்யறதுக்காக தான் வந்தேன் அரசியலுக்கு, ஆனால் என்னால் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடனே பெரியவா, அதுக்கே நீ இவ்வளோ கஷ்டப்படுற, நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்கார், ஹனுமன் இருக்கார், அவரை விட வேற என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. நீ எப்பெல்லாம் ஏதாவது வேலைகள் ஆரம்பிக்கிறியோ அப்பெல்லாம் அந்த ஹனுமன் சாலிசா படி. படிக்க முடியலையா நீ காரில் போகும்போது கூட கேட்டுக்கிட்டே போ, நீ வீட்டில் இருக்கும்போது கூட கேட்டுக்கிட்டே இரு. அதுவுமே உன்னால் முடியலை, அது உன்னால் அவ்வளோ நேரம்லாம் கேட்க முடியாது அப்படின்னு நீ நினைக்கிற. ஏன்னா கூட யாராவது வருவாங்க, அவங்க வேறு மதத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது பேசிக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் உனக்கு சூழ்நிலைகள் வரும்போது நீ தனியாக போகும்போது செய். இப்படி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நீ என்ன பண்ணு அப்படின்னா, உனக்கு ஒரு எளிமையான ஒரு மந்திரம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பெரியவா. என்ன எளிமையான மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் பிரீம் ஹனுமத்தே ஸ்ரீ ராமதூதாய நமக.
திரும்பி சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. இது எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி எல்லாருக்குமே இது தேவை அப்படிங்கிறதுனால எல்லாருக்காகவுமே மகாபெரியவா அன்னைக்கு சொன்னாங்க. ரொம்ப எளிமையான மந்திரம். இதை உன்னால் முடிஞ்ச போதெல்லாம் சொல்லு. ஒம்பது முறை சொல்லு, பதினோரு முறை சொல்லு, நூற்றி எட்டு முறை சொல்லு. எப்பப்பெல்லாம் உனக்கு அந்த மாதிரி தடைகள் வருதோ, ஒரு செயல் செய்ய போறியோ, இதை முடிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டு செய். கண்டிப்பாக உனக்கு ஆஞ்சநேயர் துணை இருப்பார். நீ நல்லா மக்களுக்கு சேவை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா சொன்னாங்க. இதே தான் நமக்கும். நம்ம எந்த வேலைகள் செஞ்சோம்னாலும் தடைகள் வருது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமா, கஷ்டப்படுறோமா, இந்த மகா பெரியவா கொடுத்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை எப்படியாவது கஷ்டப்பட்டு சொல்லிடுங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. ரொம்ப எளிமையானது. செய்து பலனடையுங்கள். நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கணும், இல்லை மலர் மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆலோசனைகள் வேணும், மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.